Friends, welcome to Vee's Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு மட்டனில் ஒரு ரெசிபி செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி mutton chukka. இந்த mutton chukka பிடிக்காதே இருக்க முடியாது, மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மசாலா வந்து வீட்டிலேயே தான் அரைக்க போகிறோம். இதனோட ருசியும் அதே மாதிரி செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதற்கு ஒரு கடாய் வச்சு கடாய் லைட்டாக சூடானோடனையும் சிறிதளவு பட்டை, ரெண்டு ஏலக்காய், சிறிதளவு கிராம்பு இதை போட்டுக்குங்க. கூட ஒரு முக்கால் டீஸ்பூன் சீரகம், முக்கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் பெப்பர், அப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி தனியா. இதை போட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. இது நல்லா வறுபட வறுபடத்தான் அந்த மசாலாவோட மணம் நல்லாயிருக்கும். இந்த மசாலா ஹோம்மேட் மசாலா. இது வந்து சுக்காவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நாலு காஞ்ச மிளகா, அது கூட தேவையான அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டிங்கன்னா அந்த மணம் சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் இப்போவே கொஞ்சம் போடுறது. இப்போ இந்த மாதிரி ம கருவேப்பிலை போட்டிங்கன்னா இது ட்ரை ஆயிரும். உங்களுக்கு அரைக்கிறப்ப நல்லா பொடியாக இருக்கும். இந்த ஸ்மெல்லு உங்களுக்கு சுக்காவுக்கு செம்ம டேஸ்ட் கொடுக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க, இல்லைன்னா கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ மசாலா பொருட்கள் ரெடி ஆகிடுச்சு. ஆற வச்சு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு குக்கரில் நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற மட்டனை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்திக்குங்க. மட்டன் எவ்வளோ சின்னதாக வெட்டி வாங்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக வெட்டி வாங்க. அப்போ தான் சுக்காவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு, இப்போ மஞ்சள் தூள். இது ஜஸ்ட்டு வேக வைக்கிறதுக்கு தான் இந்த உப்பு போடுறோம். மறுபடியும் பத்தாது, போட்டே தான் ஆகணும். இது கூட மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ இந்த மிளகாய்த்தூள் இதெல்லாம் போடுறப்ப நம்மளுக்கு அந்த மிள காரம் வந்து மட்டனில் கொஞ்சம் இறங்கும் சுலபமாக. அதுக்காகத்தான் வேகிறப்ப இதை போடுறது. இது நல்லா ஒரு கலர் கிளறி விட்டு குக்கர் விசில் சாரி குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு டு ஆறு விசில் விட்டுக்குங்க. விசில் அடங்கின பின்னாடி ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் அல்லது நாலு டீஸ்பூன் ஊற்றிக்குங்க. இது கூட மணத்துக்காக பட்டை கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம் போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இது வெட்ட தேவையில்லை, அப்படியே போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா மட்டும் வெட்டிக்குங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க, நல்லா வேகட்டும் ஓரளவுக்கு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்குங்க. இப்போ ஆல்ரெடி மட்டனில் போட்டிருக்கோம், அதனால் அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்திக்குங்க.
நல்லா கிளறி விடுங்க. ஓரளவுக்கு ஒரு அரைப்பதம் வேகட்டும். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி அங்கேயே சேர்த்திருக்கோம். அது வந்து அந்த மசாலாவோட மணத்துக்கு நல்லாயிருக்கும். இது ஆஸ் யூஷுவலாக சேர்த்துற மாதிரி தான். இது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி விட்டு சேர்த்திக்குங்க. சேர்த்தி இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இதை வந்து மண் சட்டி அல்லது இரும்பு சட்டியில் செஞ்சிங்கன்னா சுக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அலுமினியம் பாத்திரம் நான்ஸ்டிக்கில் செய்கிறத விட இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா அரைச்சி வச்சது அதையும் சேர்த்து அந்த பச்சை வாசனை போக வரையும் நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வறுபடட்டும். இதில் வந்து அந்த பச்சை வாசனை போனால் தான் அந்த டேஸ்ட்டுக்கு மசாலா மட்டன் போட்ட பின்னாடி அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் நீங்கள் நல்லா கலந்து விட்டிங்கன்னா தான் அந்த ராஸ்மெல் போகும். இப்போ ராஸ்மெல் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு இதோட மட்டனை மட்டும் இதில் சேர்த்திக்கலாம். அந்த தண்ணியை கடைசியாக சேர்த்திக்கலாம். அந்த சூப்பை நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்திக்கிங்க. இப்போ வேறு எந்த மசாலாவும் சேர்த்த தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்தியாச்சு. உப்பு மட்டும் சரி பார்த்தோம்னா போதும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மசாலாவெல்லாம் எல்லா மட்டனும் இதுவும் ரெண்டும் ஒரே மாதிரி கிளங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்ச மட்டன் சூப்பை இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் அப்படி தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் தேவையில்லை. நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இந்த தண்ணி வந்து சுண்டி கிரேவி லெவலுக்கு வரணும் நம்மளுக்கு. அப்போ தான் அந்த சுக்காவோட டேஸ்ட் இருக்கும். நீங்கள் இன்னுமே ட்ரை பண்ணி கூட ஒரு சைடிஷாக கூட சாப்பிட்லாம் மட்டன் சுக்காவை. நாங்கள் வந்து தோசைக்கு செஞ்சுருக்கோம் இதை, அதனால் செமி கிரேவியாக செஞ்சுருக்கோம். இப்போ நம்மளுக்கு செமி கிரேவி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடலாம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். mutton chukka தோசையோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.